ஹே ஆய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, தட்கல்ல ஒரு வழியாக அடிச்சு பிடிச்சி பணம் கட்டியாச்சு. பணம் கட்டினதுக்கு அப்புறமேட்டுக்கு எப்போ சர்வீஸ் வரும் அப்படிங்கிறது தான் அடுத்த கொஸ்டின். ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோவில் ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ புதுசாக பதிவு பண்ணுற தட்கல்ல பதிவு பண்ணுறவங்களுக்கு எல்லாமே ஏற்கனவே நான் அதை சம்மந்தமாக வீடியோ போட்டிருக்கேன். அதோடைய வீடியோ லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து நம்ம சேனலை புதுசாக ஃபாலோ பண்ணுறதுனால நம்ம சேனலில் என்னென்ன வீடியோஸ் போட்டிருக்குன்றதே தெரியல. அதனால் வீடியோஸ் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் ரெகுலராக நம்ம என்ன வீடியோ போடுறாங்கிறது தெரியும். இடையில பார்க்குற வீடியோ வச்சு நிறைய பேர் வந்து சந்தேகிக்கிறதுனால என்னால் தனித்தனியாக வந்து ஒவ்வொரு வீடியோலையுமே நம்ம என்ன கண்டென்ட் பேசுகிறோமோ அதை மட்டும் பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. ஆனால் நீங்கள் வந்து தனித்தனியாக நீங்கள் வந்து கேட்குறதுனால எனக்கு வந்து சந்தேகங்களை விளக்குறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. இன்ஸ்டாகிராமில் நீங்கள் வந்து கேட்குறதோ இல்லை கீழே வந்து கேட்குறதோ ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக விளக்குறதுக்கு சிரமமாக இருக்கனால தான் வீடியோவை மேக் பண்ணி போடுறேன். ஸோ நீங்கள் வந்து தட்கல்ல பணங்க டிடி எடுத்து பணம் கட்டினவங்களுக்கான வீடியோ இது. அவங்களுக்கு எப்போ சர்வீஸ் வரும் அப்படிங்கிறத தான் டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். ஸோ இப்போ நீங்கள் தட்கல்ல டிடி எடுத்து பணம் கட்டினதுக்கு அப்புறமேட்டுக்கு செக்ஷனில் வந்து உங்களுக்கு ரெடினஸ் ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ ஒட்டி உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கியிருப்பாங்க, இல்லாட்டினா அந்த ரெஜிஸ்டரில் கையெழுத்து வாங்கியிருப்பாங்க. சீனியாரிட்டி பிரகாரம் மின் இணைப்பு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு மூணு கேட்டகரியாக பிரிப்பாங்க. எம்எஸ்சி, மைனர், மேஜர். எம்எஸ்சிங்கிறது மியர் சர்வீஸ் கனெக்ஷன், பக்கத்துலேயே கம்பமோ ஒரு டிரான்ஸ்ஃபார்மரோ இல்லை வந்து கம்பம் போடுற சூழ்நிலை இல்லாமலோ டிரான்ஸ்ஃபார்மர் போடுற சூழ்நிலை இல்லாமலோ பக்கத்தில் கம்பம் இருக்கிற கேசஸ் வந்து மியர் சர்வீஸ் கனெக்ஷன் அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. இந்த சர்வீஸ் கனெக்ஷனுக்கு டிரான்ஸ்ஃபார்மரில் லோடு இருந்துச்சுன்னா அதிகபட்சம் பதினஞ்சு நாட்கள்லேருந்து முப்பது நாட்களுக்குள்ள மின் இணைப்பு கொடுத்துருவாங்க. அடுத்த கேட்டகரி மைனர் கேட்டகரி. இந்த மைனர் கேட்டகரியை பொறுத்த மட்டும் ஒரு கம்பமோ ரெண்டு கம்பமோ இல்லை ஏழு எட்டு கம்பமோ இல்லை எனக்கு வந்து கம்பம்லாம் பக்கத்தில் இருக்குது ஆனால் ரெண்டு ஒயர் தான் வருது, அந்த ஒயர் வந்துட்டு வேறு பக்கம் வீட்டுக்கு போகுது அப்படின்ற மாதிரி இருக்கவங்களுக்கு திரும்ப ரெண்டு ஒயர் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறது வந்து கன்வர்ஷன் சொல்லுவோம். இந்த மாதிரி கன்வர்ஷனோ லோ டிரான்ஸ்ஃபார்மரில் லோடு இருந்து கம்பம் போடுற கேசஸ் வர்றது வந்து மைனர் கேசஸ். இந்த கேஸு குறைஞ்சபட்சம் அறுபது நாளைக்குள்ளே மின் இணைப்பு கொடுத்துருவாங்க. அடுத்து வந்து மேஜர் கேட்டகரி. இந்த மேஜர் கேட்டகரியை பொறுத்த மட்டும் கம்பம் பக்கத்தில் இருந்தாலும் சரி இல்லை கம்பம் போட்டு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் சரி டிரான்ஸ்ஃபார்மரில் லோடு இல்லாமல் இருந்துச்சுனாவே மேஜர் கேட்டகரி. இதுக்கு வந்து டிரான்ஸ்ஃபார்மர் போடுற சூழ்நிலை வரும். உங்களுக்கு மட்டும் த தனியாக டிரான்ஸ்ஃபார்மர் போடுற சூழ்நிலை வரலாம், இல்லை உங்களோட சேர்த்து ஒரு நாலஞ்சு பேருக்கு டிரான்ஸ்ஃபார்மர் பிரித்து கொடுத்து வேற ஒரு இடத்துல டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு பிரித்து கொடுக்குற மாதிரியான சூழ்நிலையும் வரலாம். இது வந்து மேஜர் கேட்டகரின்னு சொல்லுவாங்க. முதல்ல உங்களுடைய விண்ணப்பம் எந்த கேட்டகரியில் இருக்குங்க அப்படிங்கிறத செக்ஷன் ஆஃபீஸில் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஒருவேளை எம்எஸ்சி கேட்டகரியில் இருந்துச்சுன்னா சீக்கிரம் மின் இணைப்பு கொடுத்துருவாங்க. வெறும் மீட்டர் வச்சு மின் இணைப்பு கொடுக்குறது மட்டும்தான். இதில் எக்ஸப்ஷனல் கேசஸ் ஒன்று இருக்குது. ஏற்கனவே பூந்தோட்ட சர்வீஸ் ஓட்டிகிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு எப்படி மின் இணைப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிறது சேம் அவங்களுக்கும் அதே மாதிரியே தான். பூந்தோட்டம் மின் இணைப்புக்கான மீட்டரை கலட்டிட்டு இந்த மியர் சர்வீஸ் கனெக்ஷன்லேயே இலவச மின் இணைப்புக்கான மீட்டரை வச்சுருவாங்க. அதாவது இலவச மின் இணைப்புக்கு வந்து பழைய இதுலலாம் பார்த்தீங்கன்னா மீட்டர் வைக்க மாட்டாங்க. இப்போ இருக்கிறதுல எல்லாமே வந்து மீட்டர் கம்பல்சரி வைக்கிறாங்க. ஸோ நீங்கள் மியர் கேட்டகரியாக இருந்தாலும், மைனர் கேட்டகரியாக இருந்தாலும், மேஜர் கேட்டகரியாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த மெத்தடில் தான் மின் இணைப்பு கொடுப்பாங்க. ஸோ இப்போது இது வந்து நான் ஓரலாக சொல்லிட்டேன். இது எப்படி நடக்கும் அப்படின்னா, சீனியாரிட்டி பிரகாரம் உங்களுடைய டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு ஃபீல்டுக்கு வருவாங்க. உங்கள்கிட்ட ஒரு வேளை நீங்கள் இருக்கிற கணினி சிட்டாவை மட்டும் வச்சு ரெடினஸ் போட்டிருந்தா ஒரு செட்டு புதிய டாக்குமெண்ட்டு இன்னைக்கு தேதியில் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. நீங்கள் பழசு கொடுத்த டாக்குமெண்ட்டும் இந்த டாக்குமெண்ட்டும் ஒரே மாதிரி இருக்கா? இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபீல்டில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு ரெடினஸே போடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணுவாங்க. இதுதான் நடக்கும். ஸோ ஒருவேளை டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணும் பொழுது நீங்கள் உட்பிரிவு பழைய இதுலேருந்து இப்போ உட்பிரிவு பண்ணியிருக்கீங்கன்னா எஸ்எஃப் சேஞ்சுக்கு எழுதி அமுச்சுடுவாங்க. அப்படி இல்லை நம்ம பழசு பதிவு பண்ணும் பொழுது லோடு வந்து அஞ்சு ஹெச்பி வாங்கியிருப்பீங்க. இப்போது நீங்கள் போய் பார்க்கும் பொழுது வாய்க்கால் வருது, என்ஓசி வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறக்கூடிய சூழ்நிலையில் மூணு ஹெச்பி தான் உங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ என்ஓசி வாங்கிட்டு வந்து லோடு ரிடக்ஷன் திரும்ப எழுதி அமுச்சுடுவாங்க. ஸோ இதெல்லாம் எக்ஸப்ஷனல் கேசஸ். இதெல்லாம் இதை இதை இதுக்கு முன்னாடியே ரெடினஸ் இதெல்லாம் சரி பார்த்து தான் ரெடினஸ் போடுவாங்க. ஒருவேளை ஒரு சில பகுதிகளில் இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி உங்களுக்கு ஒரு வேளை ரெடினஸ் போட்டுறாங்க அப்படின்னா இந்த பிரச்சனையெல்லாம் வரும். ஸோ இப்போ வந்து ஃபீல்டுக்கு வந்து பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு எஸ்டிமேட் போடுவாங்க. எஸ்டிமேட் போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு ஏடி சாங்ஷன் கொடுப்பாங்க. இந்த மைனர் கேட்டகரியாக இருந்தாலும் எம்எஸ்சி கேட்டகரியாக இருந்தாலும் மேஜர் கேட்டகரியிலேயே ஒரு அஞ்சு லட்சத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னா வந்து ஏடி சாங்ஷன் கொடுப்பாங்க. இந்த ஏடி சாங்ஷன் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு எம்எஸ்சி கேட்டகரியாக இருந்துச்சுன்னா உடனே மீட்ரு வாங்கி மின் இணைப்பு கொடுத்துருவாங்க. மைனர் கேட்டகரியாக இருக்கும் பட்சத்தில் தளவாட பொருட்கள் அனுமதி வாங்கணும். தளவாட பொருட்களுக்கு அனுமதி வாங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு ஸ்டோரில் அந்த பொருட்கள் இருக்கணும். இருந்துச்சு அப்படின்னா சீனியாரிட்டி பிரகாரம் போல் அலாட்மெண்ட் பண்ணுவாங்க, கண்டக்டர் அலாட்மெண்ட் பண்ணுவாங்க. சீனியாரிட்டி பிரகாரம் ஒர்க் நடக்கும். இது வந்து மைனர் கேசஸ்க்கு. மேஜர் கேசஸ் மேஜர் கேசஸ்க்கும் சேம் இதே தான். ஒர்க்கெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு திரும்ப டிடிக்கு தனியாக எழுதி கொடுக்கணும். அவங்க செக்ஷன் ஆஃபீஸ்லேருந்து எழுதி கொடுப்பாங்க. டிடிக்கு எழுதி கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு டிடி வந்து வச்சு அதை டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்ஃபார்மர் டிடினா அதை கொண்டு வந்து வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் மின் இணைப்பு கொடுப்பாங்க. ஸோ இந்த மூணு கேட்டகரியாக பிரியும். இதில் நீங்கள் எந்த கேட்டகரின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தட்கல் மின் இணைப்பை பொறுத்த மட்டும் விரைவு முறை மின் இணைப்பு திட்டம். அதனால் வந்து உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் மின் இணைப்பு கொடுக்கணும்னு அரசு முயல்கிறதோ அவ்வளோ சீக்கிரம் அரசு அதிகாரிகளும் முயல்வாங்க. அரசு அதிகாரிகள் தரப்புல இருந்து இந்த சைடு ஒரு மிகப்பெரிய ப்ரெஷர் போயிட்டுருக்கும். டெய்லியும் ஃபீல்டு விசிட் பண்ணி மின் இணைப்பு புதிய தட்கல் கேட்குறவங்களுக்கு அதை இடம் போய் பார்க்குறது, அதை வந்து சரி பார்க்குறதுன்னு ஒரு பக்கம் போயிட்டுருக்கும். அது இல்லாமல் நார்மல் கேட்டகரியில் மின் இணைப்பு கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க, அது சம்மந்தமாகவும் பார்த்துட்டு இருப்பாங்க. அது இல்லாமல் வீட்டு சர்வீஸு, கமர்ஷியல் சர்வீஸு எல்லாமே போயிட்டுருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கொடுக்குற ஒத்துழைப்பில் தான் அவங்க வந்து பீஸ்ஃபுல்லாக வேலை செய்ய முடியும். நீங்களும் வந்து பணம் கட்டியாச்சு எங்களுக்கு மின் இணைப்பு கொடுங்க மின் இணைப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லக்கூடாது. அவங்க தரப்புலையும் இருந்து மக்கள்கிட்ட மக்கள் வந்து நம்ம பணம் கட்டிட்டோம் அப்படின்னு நம்மள்ட்ட கேட்பாங்க அப்படிங்கிறதுல வந்து அவங்களும் சரியான அணுகுமுறையை பயன்படுத்தி மக்களை அணுகுனா மட்டும்தான் இந்த தட்கல் முறை விரைவு மின்னிணைப்பு திட்டம் வந்து சக்ஸஸ் ஆகி எல்லாருக்கும் மின்னிணைப்பு எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொடுக்க முடியும். ஸோ இதில் சந்திக்கிற பிரச்சனைகள் என்னவா இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் வந்து பர்சனலாக நீங்கள் டவுட் கேட்டிங்கனாலும் என்னால் எல்லாருக்கும் இண்டிவிஜுவலாக ரிப்ளை பண்ண முடியும். ரிப்ளை பண்ணிட்டும் இருக்கேன். பெரும்பான்மையான கேட்குற கேள்விகளுக்கு மட்டும்தான் நான் வந்து தனிப்பட்ட முறையில் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். இப்போது வீடியோ போட்டிருக்கிறதுக்கான காரணமே தட்கலில் நாங்கள் பணம் கட்டிட்டோம், பணம் கட்டினதுக்கு அப்புறமேட்டுக்கு என்ன ப்ராசஸ் இபி சைட்லேருந்து பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டதுக்காண்டி தான் இந்த வீடியோ. ஸோ இதுதான் டீட்டெயில்டாக போட்டிருக்கேன். இதில் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இதில் கவர் பண்ணாதது நார்மல் சர்வீஸை பற்றி மட்டும் தான் கவர் பண்ணல, அது நான் தனியாக இன்னொரு வீடியோவே போடுறேன். உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் நிறைய கமெண்ட்ஸு ஒரே மாதிரியாக இருந்துச்சுன்னா அதை பற்றி வேணால் வீடியோ போடுறேன். நன்றி நண்பர்களே. இதுதான் இன்றைக்கி வந்து தட்கல் மின்னிணைப்பு சம்மந்தமாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண நினச்சது. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.